படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு. soori பெரிய கம்பேக்.
காமெடியாக தான் பார்த்துருக்கேன், நல்லா நடிச்சிருக்காப்பா.
அந்தந்த ரோல் கரெக்டாக தந்திருக்காங்க எல்லாத்துக்குமே. படம் யாருக்குமே சலிக்காது.
படம் வேற லெவலு.
படம் வந்து உண்மையாலுமே பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம Fun Parotta மூவி ரிவ்யூ டயத்துல இன்று வெளியாகியுள்ள திரு soori மற்றும் சசிகுமார் அவர்கள் நடிப்பில் யுவன் சங்கர் ராஜா அவர்களது இசையில் துரை செந்தில்குமார் அவர்களது இயக்கத்தில் வெளியான garudan. கருடனுடைய ட்ரைலரே வந்து ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. soori வந்து ரொம்ப ஆக்ரோஷமா கத்தியிருந்தார். ஆஹா, அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீட் இருக்கு, விஷுவல் ட்ரீட் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்பி வந்து இந்த படத்துக்கு கண்டிப்பா போயிருப்போம். துரை செந்தில்குமார் அவருடைய இதுக்கு முந்தைய படங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல வெற்றி படங்களா தான் இருந்துச்சு. அந்த வரிசையில இந்த படம் வந்து ஒரு எதிர்பார்ப்போட எல்லாருமே போய் பார்த்தோம். இதுக்கு முந்தைய காலகட்டத்துல வந்து வில்லனா இருந்து கதாநாயகனா வந்திருக்காங்க. சொல்லணும்னா சத்யராஜ் சார், முக்கியமா சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டார்லாம் வந்து வில்லனா நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கதாநாயகனா வந்தாங்க. இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல நகைச்சுவை நடிகரா இருந்து அதுக்கப்புறம் கதாநாயகனா வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சந்தான சாரா இருக்கட்டும், இப்ப soori சாரா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது சந்தான சார் வந்து அவர் ஒரு தனி ட்ராக்ல வந்து அவர் நகைச்சுவை சார்ந்த படங்களா தேர்வு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. நம்ம சூரிய அண்ணனுடைய படம் பார்த்தோம் அப்படின்னா முந்தைய படம் விடுதலை பார்த்தோம்னா ரொம்ப அழகா நடிச்சிருந்தாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு அவர் கிடைச்சிச்சு. அதன் மூலமா தான் அவரோட தன்னுடைய ட்ராக்கை வந்து மாத்திக்கிட்டாரு. ஆகா சூப்பர், நல்லா செட் ஆயிருக்கு, அவர்கிட்ட நல்ல திறமை இருக்குன்னு இயக்குநர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதனால வந்து இந்த garudan படம் அதை தொடர்ந்து இன்னும் நிறைய கதாநாயகனா நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த படத்துல அவர் என்ன பண்ணியிருக்காரு, படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலேயே படம் ஆரம்பிச்சதுல இருந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் செம்ம ஸ்பீடு. எங்கேயுமே எந்த இடத்துலையுமே படம் லேக் ஆகல. சூரிய அவர்கள் நடிப்பா இருக்கட்டும், சசிகுமார் இருக்கட்டும், நடிப்பு சார்ந்த எல்லாருடைய திறமையும் அங்கே உண்மையிலேயே ரொம்ப அழகா வெளிப்பட்டுருந்துச்சு. அது மட்டும் இல்ல, கேமராவா இருக்கட்டும், மியூசிக், அதை விட ஒரு காட்சி வந்து இயக்குனர் வந்து எழுதியிருக்கிறதுக்கு ஏற்றார் போல அந்த இசை வந்து கரெக்டா அந்த இடத்துல மேட்ச் ஆகி அவர் என்ன அங்கே சொல்ல வந்தாரோ அந்த ஃபீலை இசையும் கொஞ்சம் கூட குறைவில்லாம அந்த படத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப பக்காவா இருந்துச்சு ஃபர்ஸ்டா. அதுக்கப்புறம் வந்து இன்ட்ரோல் முடியும் போது எல்லாருக்கும் வந்து ஒரு பயங்கர ஒரு கூசும் சீனா இருக்கும். பக்கத்துல இருந்தவங்க ஆகா ஃபுல் அடிச்சிருச்சுப்பா அப்படின்னாங்க. நானே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல, சூப்பரா சூரியோட ஆக்டிங் வந்து சொல்லவே வேணாம், உண்மையிலே ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு. அவர் வந்து இதற்கு முன்னாடி நகைச்சுவையில நடிக்கிறப்ப நம்ம எவ்வளவு ரசிச்சு சிரிச்சு பார்த்திருப்போம். அப்ப இப்ப கதாநாயகனா இந்த படத்துல வேற ஒரு கெட்டப்ல அவர் வந்து அவர் நிற்கும் போதும் சரி, அவருடைய அந்த காஸ்டியூம்ஸும் சரி, அதுக்கேத்தாப்புல அவருடைய அந்த இயல்பான நடிப்பும் சரி, உண்மையிலே ரொம்ப அருமையா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது இருந்த எதிர்பார்ப்பு வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னே நான் சொல்லுவேன். நம்ம என்னென்ன எதிர்பார்த்தோம், அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அடுத்தடுத்த காட்சிகள் வந்து கணிக்க முடியாம இருந்துச்சு, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது. ஆனா செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து இது நடக்குமோ அப்படின்னு நினைப்போம், அது உண்மையிலே அந்த இடத்துல நடந்திருக்கு. அது போக வந்து ஒரு அந்த காட்சியை சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த படம் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும், அதை நம்ம சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல அது நீங்க படம் பார்க்கும்போது தெரியும். ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துக்கு இவர் வந்தது, சசிகுமார் வந்து இப்படி வந்தது வந்து அது திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அது நீங்க படம் பார்க்கும்போது தெரியும். அதை வந்து அந்த இடத்துல நான் உணர்ந்தேன். மற்றபடி வந்து செகண்ட் ஹாஃப்மே வந்து எங்கேயுமே படம் போர் அடிக்கல. படம் வந்து தொய்வு இல்லாம கடைசி இறுதி காட்சி வரைக்கும் படம் நல்லா போயிருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா soori அவர்களுடைய நடிப்பு வந்து இந்த படத்தை ஒட்டு மொத்தமா இழுத்து கொண்டு போயிருக்கு. அதோட சேர்த்து கதை பின்னணியும் சரி, இசையும் சரி, கடைசி வரைக்கும் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ஒளிப்பதிவா இருக்கட்டும், படத்தோட எடிட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே வந்து உண்மையிலே வந்து ரசிக்கும்படியா இருந்துச்சு. அதாவது soori அவர்கள் வந்து ஒரு ஒரு உண்மையை வந்து நிரூபிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, சினிமாக்காக நிறைய பேர் வந்து போராடிட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து முயற்சி பண்ணி பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் அதை பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் கடைசி வரைக்கும் போராடி ஜெயிச்சிருக்காங்க. சில பேர் வந்து தன்னோட பாதையை மாத்திட்டு போயிருந்திருக்காங்க. ஆனா தொடர்ந்து தொடர் போராட்டத்தின் மூலம் ஒரு எளிமையான கடைசி பின்னாடி நின்று நடித்து, அப்புறம் நகைச்சுவையாக நடித்து, அதற்கு பின் தன்னுடைய தொடர் முயற்சியால் போராட்டத்தால் தன்னுடைய திறமையும் அத்தோடு வளர்த்து கொண்டு ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக வர முடியும். தொடர் முயற்சியால் கொஞ்சம் கூட தொய்வடையாமல் கஷ்டப்பட்டுட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு திரைத்துறையில் வர முடியும் அப்படின்றத இன்றைய நாள்ல வந்து soori அவர் வந்து நிரூபிச்சிருக்காரு. அதுவும் அவர் வந்து மதுரை மண்ணை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. மதுரைக்காரர் வந்து நிறைய பேர் மதுரையில சொல்ல போனா அங்கே சசிகுமார் சார் மதுரைக்காரர் தான். மதுரைக்காரர்கள் வந்து நிறைய பேர் அங்கே வந்து சினிமா துறை வந்து மிகப்பெரிய இடத்துல இன்னும் வளர்ந்துட்டு வர்றது வந்து எங்களை மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. கண்டிப்பா அந்த படத்தை நீங்க குடும்பத்தோட போய் ரசிச்சு இந்த படத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் இருக்கு. உண்மையில வந்து soori அவர்களுடைய கேரியர்ல இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். இந்த படத்துக்கு என்னுடைய மதிப்பு 10க்கு 8. கண்டிப்பா அந்த படத்தை தியேட்டர்ல போய் மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல ரிவ்யூவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.